மத்திய அரசின் கல்வித்துறையின் கீழ் செயல்படும் ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகள் நாடு முழுவதும் அறுநூற்று ஐம்பத்து மூன்று உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு பள்ளி கூட கிடையாது. தமிழ்நாடு அரசு சுமார் நாற்பது ஆண்டு காலமாக இப்பள்ளிகளை தமிழ்நாட்டில் தொடங்க எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் திமுக அரசை கேள்விகளால் துளைத்தெடுத்ததோடு பள்ளிகள் தொடங்க இடத்தை தேர்வு செய்ய உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளியை நிறுவ வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிடக் கோரி குமரி மகாசபா என்ற அமைப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நவோதயா பள்ளிகளை தமிழ்நாடு அரசு திறப்பதற்கு அனுமதி வழங்கி இரண்டாயிரத்து பதினேழு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உத்தரவிட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி நாகரத்னா தலைமையில் வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் மத்திய அரசின் அனைத்து திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் மாநில அரசுகளுக்கு கிடையாது என வாதம் முன்வைத்தார். ஆனால் கல்வி என்பது ஒருங்கிணைந்த பொதுப்பட்டியலில் இருப்பதால் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என நீதிபதி கருத்து தெரிவித்தார். இருப்பினும் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் இத்தகைய திட்டங்கள் மூலம் மத்திய அரசு தமிழ்நாட்டில் hindi திணிப்பை மேற்கொள்ள விரும்புகிறார்கள் என வாதம் முன்வைத்த போது தயவு செய்து மொழி சார்ந்த பிரச்சினைகளை நீதிமன்றத்தில் கொண்டு வராதீர்கள் என்றதோடு தமிழ்நாட்டில் உள்ள மக்களை அழுத்தத்திற்கு உள்ளாக்காதீர்கள், தயவு செய்து இந்த விவகாரத்தை மொழி பிரச்சனையாக மாற்ற வேண்டாம் என கேட்டுக்கொண்டதோடு தமிழ்நாடு என்பது நமது குடியரசின் அங்கம் இல்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் ஒன்றிய அரசுடன் தமிழக அரசு அமர்ந்து பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார். எங்கள் மாநிலம் எங்கள் அரசு என தயவு செய்து யாரும் சொல்லாதீர்கள், இது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நாடு என தெரிவித்தார். மத்திய அரசு செய்வதை திணிப்பு என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள், அதை தமிழக மாணவர்களின் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் என கருத்து தெரிவித்ததோடு அடுத்த ஆறு வார காலத்திற்குள் பள்ளிகள் அமைப்பதற்கான இடங்களை கண்டறியுமாறு உத்தரவு பிறப்பித்தனர்.